அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 352 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து 50 50 தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 690 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 242 880. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 928. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 928 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 326 656. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 861. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 861 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 303 0 20 72. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 834. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 834 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 293 568. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் இருக்கிற நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. அடுத்து பார்த்தீங்கன்னா 150 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 258 00. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 528. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 256. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 382 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 901 12. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 901 நோட் பண்ணிக்கிறோம். 901. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 948. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 948 பெருக்கல் அந்த 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 333 696. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 333 நோட் பண்ணிக்கிறோம். 333. அடுத்து பார்த்தீங்கன்னா 020 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 704 0. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 704 நோட் பண்ணிக்கிறோம். 704. அடுத்து பார்த்தீங்கன்னா 552 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 194 304. இதில் முதல் இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 517. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 517 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 181 984. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 822 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 289 344. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 289 நோட் பண்ணிக்கிறோம். 289.
ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 242. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 242 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 851 84. இதில் முதல் கிராம் நம்பர் 851 நோட் பண்ணிக்கிறோம். 851. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். 138. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 485 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 485 நோட் பண்ணிக்கிறோம். 485. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 574. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 574 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 202 048. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. அடுத்து பார்த்தீங்கன்னா 176 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 619 52. இதில் முதலுக்கு நம்பர் 619 நோட் பண்ணிக்கிறோம். 619. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 912. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 912 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 352 இதை கால்குலேட் பண்ணோம்னா 321 024. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 553. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 194 656. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 194 நோட் பண்ணிக்கிறோம். 194. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது 16/7/2024 50-50 103வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 553. ஓல்டு செல் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு 50-50யோட கெஸிங் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 50-50யோட கெஸிங் ஏ போர்டில் 2 8 4, பி போர்டில் 7 3 9, சி போர்டில் 5 7 1. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 275 837 491. அடுத்து பார்த்தீங்கன்னா 435 231 877. அடுத்தது 497 495. அடுத்து பார்த்தீங்கன்னா 477 277 831 871. அடுத்தது 875. அடுத்து பார்த்தீங்கன்னா 271. அடுத்து பார்த்தீங்கன்னா 895, 471, 475. அடுத்தது 897, 235. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 275, 837, 491. அடுத்து பார்த்தீங்கன்னா 895, 477. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 27, 83, 49, 29, 87, 23, அடுத்தது 89. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 75, 37, 91, 95, 77, 31, 35. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 25, 87, 41. அடுத்து பார்த்தீங்கன்னா 45, 27, 21, 85. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4, 6, 9. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.